சுவிட்சர்லாந்து நிதி அமைச்சர் சிமோனெட்டா செமர்கார் வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரனை இன்று சந்தித்து கலந்துரையாடினார்.
யாழ் கைதடியில் உள்ள முதலமைச்சரின் செயலகத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. சுவிட்சர்லாந்தின் நீதி அமைச்சர் உள்ளிட்ட குழுவினரும் வடமாகாண முதலமைச்சரும் இதன்போது கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். கலந்துரையாடப்பட்ட விடயங்கள் தொடர்பில் சந்திப்பின் பின்னர் வடமாகாண முதலமைச்சர் ஊடகங்களுக்கு தெளிவுபடுத்தினார்.
இதுவரை காலமும் நடைபெற்றிருந்த சில அரசியல் ரீதியான பின்னணியை பற்றி குறிப்பிட்டு இனியும் அது தொடர்ந்தால் எங்களால் நல்லிணக்கத்தை கொண்டு வருவது கடினம் என்பதையும், மத்தியில் இருக்கும் அரசாங்கம் எம்மை சம உரிமை கொடுத்து எம்மோடு பேசி எமக்கு இருக்கும் பிரச்சனைகள் சம்பந்தமாக அவற்றை தீர்த்து வைக்க முன்வந்தால்தான் எங்களால் ஒரு நாட்டிலே சம உரிமையுடன் ஒருமித்து ஒருங்கிணைந்து நல்லுறவுடன் வாழ முடியும் என்ற கருத்தை நான் அவர்களுக்கு குறிப்பிட்டேன். அவர்களுடைய நாடு சமஷ்டி கொள்கைகளை அடுத்து கொள்கைகளின் அடிப்படையிலே ஸ்தாபிக்கப்பட்ட நாடு என்ற முறையிலே அந்த சமஷ்டி கொள்கைகளால் நாட்டை நாடு பிரிவினை அடையாது, நாடு அவர்களுக்குள்ளே ஒருவித ஒற்றுமைப்பாடு ஏற்படும் என்ற அந்த கருத்தை நீங்கள் அரசாங்கத்துக்கு சொல்ல வேண்டும் என்றும் அதை வலியுறுத்த வேண்டும் என்றும், sinhala மக்கள் சமஷ்டி என்றால் பிரிவினை என்ற ஒரு கருத்தை கொண்டிருக்கின்றார்கள், அது பிழை என்பதை நீங்கள் அவர்களுக்கு எடுத்து கூற வேண்டும் என்றும் கூறி நான் அவர்களுக்கு குறிப்பிட்டேன்.